வணக்கம், உங்கள் சதீஷ் ஆறுமுகம். இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, group one notification வந்தது, சிலபஸ் சேஞ்ச், இதை பற்றிய வீடியோ இது. ஆக்சுவலாக பார்த்தோம் அப்படின்னா நோட்டிஃபிகேஷன் நைட்டு ஒரு பதினொன்றைக்கு டேட் இந்த மாதிரி விஷயங்களோட அப்ளை பண்ணுற டேட்டு, எக்ஸாம் டேட்டு அதோட வெளியிட்டிருக்காங்களே தவிர இன்னும் அந்த நோட்டிஃபிகேஷன் ஃபுல் டீட்டெயில்ஸ் வரல. ஆனால் இது நமக்கு கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு இருபது நாள் முன்னவே சில பேர் சொன்னாங்க, இருபத்தி எட்டாம் தேதி நோட்டிஃபிகேஷன், ஜூலை பதிமூணு எக்ஸாம் அப்படின்ட்டு. எப்படி அவ்வளோ நாள் முன்னாடி தெரியுதுன்னு தெரியல. சரி, அது நமக்கு பிரச்சனை இல்லை. அப்படியே அந்த குரூப் டூ ஏவுக்கு எப்போ ரேங்க் லிஸ்ட் போடுவாங்கன்றதும் சொன்னீங்கன்னா பரவாயில்ல. அடுத்தது இந்த எக்ஸாமில் நைன்ட்டி போஸ்ட் வருது அப்படின்றாங்க டிசி. அப்புறம் அவங்க சொன்னது எல்லாமே நேற்று ஒரு நியூஸ் சர்க்குலேட் ஆச்சு. நைட்டு பன்னெண்டு மணிக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். நைட்டு ஆக்சுவலாக பதினொன்றைக்கு வந்தது நேற்று. எவ்வளோ போஸ்ட்டு? Ninety post, exam July பதிமூணு. அவ்வளோ டீட்டெயில்ஸும் அப்படியே அக்யூரேட்டாக மேட்ச் ஆச்சு. அது இந்த மாதிரி விஷயங்கள் எப்படி கான்ஃபிடென்ஷியலாக இருக்கிற விஷயம் அவ்வளோ தெளிவாக வெளில வருது அப்படின்னா, கொஸ்டின் பேப்பர் செட்டிங்கில் ஒரு நாலு கொஸ்டின் கொஸ்டின் பேப்பர் வெளில வரணும்னு அவசியம் இல்லை. மெயின்ஸில் ஒரு நாலஞ்சு கொஸ்டின்ஸ் அவுட் ஆனால் கூட போதும், டோட்டல் பல பேரோட வாழ்க்கையே வந்து ஸ்பாயில் ஆகிடும். அதனால் அந்த செக்யூரிட்டி ரொம்ப முக்கியம். கான்ஃபிடென்ஷியல் ரகசியம் வந்து மிக முக்கியம் ஆணையத்துக்கு, அதை அவங்க பார்த்துக்கணும். அடுத்தது இப்போ என்ன இருக்கும் அப்படின்னா, நைன்ட்டி போஸ்ட்டில் டெப்டி கலெக்டர் ஒரு இருபத்தி மூணோ பதிமூணு பதிமூணு ஏதோ சொல்லியிருந்தாங்க. அடுத்தது டிஎஸ்பி அதிகமாக சொல்லியிருந்தாங்க. டிஸ் ஏடி பஞ்சாயத்தும் டிஸ்ட்ரிக்ட் ரெஜிஸ்ட்ராரும் கொஞ்சம் அந்த டைம் அதிகமாக வரதா சொன்னாங்க. இது தொண்ணூறுலேருந்து நூற்றி இருபதா இன்க்ரீஸ் ஆகுன்றாங்க. அது நமக்கு பிரச்சனை இல்லை. தொண்ணூறு இப்போதைக்கு தொண்ணூறு எய்ம் பண்ணுங்க. டிகிரி வந்து எனி டிகிரி, ஏஜ் வந்து ஓசி தவிர மற்ற எல்லாருக்கும் இருபத்தி ஒன்று டு முப்பத்தி ஒன்பது. முப்பத்தி ஒன்பது எந்த டேட்டில் அப்படின்னு பார்த்தோம்னா ஒன்று ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் முப்பத்தொன்பது கம்ப்ளீட் ஆகிடக்கூடாது. ஏசிக்கு மட்டும், அசிஸ்டன்ட் கமிஷனருக்கு மட்டும் லா முடிச்சிருந்தாங்கன்னா ஒரு வருஷம் நாற்பது வயசு அப்படின்னு நினைக்கிறேன், அவங்களுக்கு ஒரு ஒரு வருஷம் எக்ஸ்ட்ரா கொடுப்பாங்க. மற்றபடி எல்லாம் ரெகுலராக இதுக்கு முன்னே என்ன இருந்ததோ அதுதான். அடுத்தது சிலபஸ் சேஞ்ச். சிலபஸ் சேஞ்ச் பார்த்தோம் அப்படின்னா திடீர்னு ஏற்கனவே எத்திக்ஸை உள்ளே வச்சுருந்தாங்க. இப்போ என்ன பண்ணிட்டாங்க, மேத்ஸை கம்ப்ளீட்டாக எடுத்துட்டாங்க. எத்திக்ஸ் வந்தது கொஞ்ச நாளைக்கு முன்னே வந்தது. இப்போ நேற்று முந்தா நாளில் வந்து பார்த்தோம் அப்படின்னா மேத்ஸ் சிலபஸை வந்து ஃபுல்லாகவே மெயின்ஸில் ரிமூவ் பண்ணிட்டாங்க. சரி, அதோட இம்பேக்ட் எப்படி இருக்கும், அதோட தாக்கம் என்ன அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, தமிழ் மீடியம் எழுதுகிறவங்க நிறைய பேருக்கு வந்து ஃபுல் மார்க் இங்கிலீஷ் மீடியத்துக்கு ஈக்குவலாக எடுத்துகிட்டு இருந்த ஒரே ஏரியா கிட்டத்தட்ட ஐம்பது மார்க், ஒரு கட்டத்தில் எழுபது மார்க் இருந்தது. இந்த மாதிரிலாம் நம்ம ஃபுல் மார்க், அவங்களும் ஃபுல் மார்க். மற்ற ஏரியாவிலலாம் பார்த்தோம்னா இங்கிலீஷில் எழுதுகிறவனுக்கு எட்டு, தமிழ் எழுதுகிறவனுக்கு ரெண்டு, மூணு, இந்த மாதிரி ஒரு பார்ஷியாலிட்டி இருந்தது. அது ஒரு மைனஸ் தான் சொல்லலாம். பட் நிறைய பேர் கேட்கலாம், தமிழ் வந்து தமிழ் மொழி படித்தவங்க நிறைய பேர் கணக்கெல்லாம் வீக்காக இருந்தாங்கன்னா அவங்களுக்கெல்லாம் நல்லது தானே அப்படின்னு சொல்லி. எப்போ வந்து ப்ரிலிம்ஸில் ஐம்பது கொஸ்டின்ஸ் குரூப் ஒனில் கொண்டு வந்தாங்களோ, அடுத்தது இருபத்தஞ்சி குரூப் ஃபோர், குரூப் டூ எல்லா இதுலேயும் கொண்டு வந்தாங்களோ, அப்போவே கணக்கு வீக்குன்ட்டு இங்கே யாரும் கிடையாது. ஓரளவு எல்லாம் பிக்கப் பண்ணிட்டு அதை முடித்தா தான் அவங்களால மெயின்ஸே போக முடியும். சரி, இது ஒரு பக்கம். யாருக்கு ப்ளஸ் அப்படின்னு பார்த்தா, கணிதம் ரொம்ப கஷ்டப்பட்டு போடுறவங்க, நான் எப்படியோ அப்ஜெக்டிவ் கூட எப்படியோ போட்டுருவேன், ஆனால் மெயின்ஸில் கஷ்டம்னு நினைக்கிறவங்களுக்கு இது ஒரு நல்ல வாய்ப்பு. இன்னொரு பக்கம் இதுக்கு முன்னே யூபிஎஸ்சி அந்த எக்கனாமிக்ஸாக இருக்கட்டும், ஜியாகிரஃபியாக இருக்கட்டும், சில விஷயங்கள்லாம் வந்து யூபிஎஸ்சி ஸ்டாண்டர்டுக்கு தான் கொஸ்டின்ஸ் கேட்டுட்டு இருந்தாங்க. யூபிஎஸ்சி கொஸ்டின்ஸ்னு கூட சொல்லலாம், முன்னால் ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ஸ்னு கூட சொல்லலாம். அந்த மாதிரி கேட்டுட்டு இருந்தாங்க. இப்போ அவங்களுக்கு எத்திக்ஸும் அதில் இருக்குது. நமக்கு அதை அப்படியே கொண்டு வந்தது மூலமாக மேத்ஸ் அங்கே கிடையாது மெயின்ஸில், அதுவும் இங்கே இருந்ததையும் ரிமூவ் பண்ணிட்டாங்கன்னும் போது குரூப் ஒன் பாஸ் பண்ணணுன்னா போயிட்டு யூபிஎஸ்சி ஒரு ரெண்டு வருஷம் படிங்க, யூபிஎஸ்சி கிளியர் ஆகலை அப்படின்னா குரூப் ஒன் எழுதி பாஸ் பண்ணி வந்துக்கலாம். அந்த மாதிரி தான் அந்த சிலபஸ் இருக்குது. எத்திக்ஸ் இல்லை, நீங்கள் சிலபஸை அடிக்கடி மாற்றுறது மூலமாக நிறைய பேருடைய இதை வந்து கான்ஃபிடென்ட், நிறையா விஷயங்கள் வந்து ஒரு திடீர் திடீர்னு மாற்றுறது, ஏதோ நைட் நைட்டோட நைட்டாக மாற்றுறதுன்ற மாதிரி ஏன் நோட்டிஃபிகேஷன் முன்னாடி அவசரமாக மாற்றுறது. இதை விட முக்கியமானது திருத்துற ஏரியா, எங்கே வேல்யூவேட் பண்ணுற இடத்துல ஒழுங்காக இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுக்கறது, கீ கொடுக்கறது, இந்த மாதிரி விஷயங்களில் அவங்களுக்கு வந்து மார்க் ஒழுங்காக ஈக்குவலாக சமநிலைப்படுத்துறது. ஆங்கிலத்தில் எழுதுகிறவங்களுக்கும் தமிழ் எழுதுகிறவங்களுக்கும் சமநிலைப்படுத்தாத வரை நீங்கள் என்ன எது பண்ணாலும் அது வந்து பல பேருக்கு பாதகம் தான் சொல்லலாம் தவிர சாதகமாகிறதுக்கு வாய்ப்பே இல்லை. அதனால் வேல்யூவேஷன் தான் ரொம்ப முக்கியமான ஏரியா. இனி வரும் ஏ காலங்கள்லையாவது ஒழுங்காக திருத்தணுன்றதை வேண்டிக்கிறோம். பெரிய அளவில் இது வந்து தாக்கம் அப்படின்னா இந்த ஒரு பக்கம் கணிதத்தில் ஃபுல் மார்க் எடுத்துகிட்டு இருந்தாங்க, அவங்க எல்லாமே இனிமேல் எல்லோரும் எழுதுகிற மாதிரி பத்துக்கு எட்டு, ஏழு, ஆறு, அஞ்சுன்னு போட்டுட்டு போக வேண்டியதுதான். எத்திக்ஸ் அதை வந்து சும்மா நம்ம வாழ்வியல் நெறிகள் தான், நேர்மை, நாணயம், ஊழல், இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம், திருக்குறள், இந்த மாதிரி விஷயங்கள்லாம் கொடுத்துருக்காங்க. அது ஒன்றும் பெருசாக ஏதாவது சுச்சுவேஷன் மாதிரி யூபிஎஸ்சியில் கொடுக்குற மாதிரி ஒரு ஏதாவது இதை கொடுத்து இதுக்கு நீங்கள் என்ன பண்ணுவீங்க, இந்த மாதிரி சில கொஸ்டின்ஸ் தான் வரலாம். மாடல் கொஸ்டின்ஸ் எப்படியும் போடுவாங்க புதுசாக சிலபஸ் சேர்த்துருக்கும் போது.
ஃபைனல் இயர் ஸ்டூடெண்ட்டும் வந்து அப்ளை பண்ணலாம். ஆனால் அவங்க வந்து எக்ஸாம் எழுதியிருக்கணும். மெயின்ஸு அப்லோட் பண்ணுறதுக்கு முன்னாடி மெயின்ஸ் ரிசல்ட் வந்திருக்கணும். வேறு ஏதாவது டவுட்ஸ்னால் கம்ப்ளீட் நோட்டிஃபிகேஷன் வந்த பிறகு பார்ப்போம். படிக்க ஆரம்பிங்க. ஜூலை பதிமூணு எக்ஸாம், ஒரு நூற்றி ஏழு நாள் நூற்றி எட்டு நாள் பக்கமாக இருக்குது. நல்லா படித்தோம்னா போதுமான நாட்கள் தான். ஏற்கனவே படிச்சிருப்பீங்க, அது கூட இதை நல்லா ரிவைஸ் பண்ணுங்கள். வாழ்த்துக்கள். வெற்றி நமதே, வேலை நமதே, நாளையும் நமதே.